துலாம் ராசி அன்பர்களுக்கு குரு வக்கர நிலை எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றது இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு உடனடியாக வந்து அடையும். ஆக துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வக்கர பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா சரியா வரக்கூடிய அக்டோபர் மாதம் பத்தாம் தேதியிலே இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் மூணாம் தேதி வரைக்குமே இந்த காலநிலை இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்கள் சரியா நூத்தி பதினான்கு நாட்கள் இருக்கும். அப்போ துலாம் ராசி அன்பர்கள் சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, உங்களை பொறுத்தவரையிலையும் உழைப்பாளிகள், ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், யதார்த்தம், தன்னம்பிக்கையோட எதிலையும் இறங்கி செயல்படுவீங்க. சரராசி, எவ்வளவோ பிரச்சனைகளை கடந்து வந்தாலும் இன்னைக்கு வரைக்கும் நீங்க தன்னம்பிக்கையை இழக்கல. உங்க இடத்துல வேற யார் இருந்தாலும் இந்நேரம் அவ்வளவுதான் லைஃப் முடிஞ்சு போச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. ஆனா இப்பவும் நீங்க நினைக்கிறது ஒன்னே ஒண்ணுதான், ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சா பெரிய லெவல்ல சாதிக்கலான்ற ஒரு தன்னம்பிக்கையோட நிக்கிறீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு கிடைச்ச அற்புத வாய்ப்பு தான் இந்த குரு பகவானது வக்கர நிலை. காரணம், ஒரு கிரகம் தனக்கு நெகட்டிவான ஒரு சூழலில் இருந்து அவர் மீண்டும் நெகட்டிவ், அதாவது அவருடைய நிலை மாறும் பொழுது அவர் தரக்கூடிய அந்த ஒரு பலன் மாபெரும் யோகமா இருக்கும். எப்படின்னா, ஆல்ரெடி மூணுக்கு ஆறுக்கு அதிபதி குரு பகவான். கெட்டவர்கள், அதாவது மூணுன்றது மறைவுஸ்தானம், ஆறுன்றது சத்ரு ரண ரோகம் சம்பந்தப்பட்ட இடம். அப்போ இந்த சம்பந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதியாகப்பட்ட குரு பகவான் உங்களுக்கு அஷ்டமத்தில் போய் நின்று, அஷ்டமஸ்தானன்றது ஒரு மனிதனுடைய கடுமையான கஷ்டங்கள் சார்ந்த இடம், தண்டனை, அதே நேரத்துல அசிங்கம், பாதிப்புகள், ரொம்ப கேவலப்பட்டு நிற்கக்கூடிய ஒரு சூழல்களுக்குரிய ஒரு இடம் தான் அந்த எட்டாம் இடம். அந்த எட்டாம் இடத்தை பொறுத்து தான் ஒருத்தருடைய வாழ்வாதாரத்துல அவங்க செல்வந்தராகவே வாழுவாங்களா இல்ல கஷ்டங்களையே சந்திப்பாங்களான்ற ஒரு சூழலை குறிக்கக்கூடிய இடம். அப்பேற்பட்ட இடத்துல அஷ்டமஸ்தானத்துல கெட்ட கிரகங்கள் போய் அமர்ந்து, கெட்ட கிரகமாகப்பட்ட அந்த பாதிக்கப்பட்ட கிரகமாகப்பட்ட அந்த குரு பகவான் அமைந்து அவர் மீண்டும் வக்கர நிலை அடையும் பொழுது உங்களுக்கு அஷ்டமஸ்தானம் ஒரு மனிதனுக்கு கஷ்டம் மட்டும்தான் இல்லை, திடீர் அதிர்ஷ்டங்களையும் கொடுக்கக்கூடிய இடம் அதுதான். ஒருத்தருடைய வாழ்க்கையில என்னன்னே தெரியல, சாப்பாட்டு கூட கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க, ரொம்ப சிரமத்துல இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு பார்த்தா பெரிய லெவல்ல டேர்னிங் ஆயிட்டாங்க, அவங்க லெவலே வேற எங்கேயோ இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம், பார்த்திருப்போம். அந்த அந்த மாதிரியான ஒரு அமைப்பிற்கு உரிய ஒரு அம்சம் தான் இந்த அஷ்டமஸ்தானம். அஷ்டமஸ்தானம் மட்டும் பலம் பெற்றால் அந்த இடத்துல ஒரு கிரகம் வக்கர நிலையை அடைந்து தன்னுடைய இயல்புக்கு மாறா அவர் வேலை செய்தாலே இந்த வக்கர நிலையில உங்களுக்கு இது வரைக்கும் எதெல்லாம் நடக்கல, எதெல்லாம் தடை ஆச்சு, எதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையா இருந்தது, வாழ்க்கையில நமக்கு இது நடக்குமா, இதெல்லாம் நடக்க போகுதா அப்படின்னு நினைச்சீங்களோ அது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும்.
கிட்டத்தட்ட நாலு மாசம் பக்கமா இருக்கு, மூணே முக்கால் மாசம் நூத்தி பதினான்கு நாட்கள் இருக்கு இந்த கால அமைப்பு. இந்த காலகட்டங்களில் முயற்சியை பலப்படுத்தினால் உங்களுக்கு இணை யாருமே இல்லைன்ற அளவுக்கு சக்சஸ் அடையலாம். காரணம், சரராசியாகப்பட்ட துலாம் ராசி போல்டானவங்க. அது மட்டுமல்ல, ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அந்த முடிவுல தெளிவா இருப்பீங்க. தெய்வ விஷயங்களில், ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அவ்வளோ கர்மாக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடியவங்க நீங்க. நேர்மை, யதார்த்தம்னா அதற்கு நீங்க தான் உதாரணம் சொல்லலாம். அப்படி யதார்த்தமா வாழ்ந்தீங்க, உண்மையா இருந்தீங்க. ஆனா அது என்னவோ இவ்வளவு கரெக்டா இவ்வளவு நேர்மையா இருந்ததுனாலதான் நமக்கு கடவுள் கஷ்டம் கொடுக்கிறார் அளவுக்கெல்லாம் ரொம்ப வேதனைப்பட்டுட்டீங்க. ஒரு மனுஷனுக்கு பிரச்சனை வரலாம். ஒரு ஒவ்வொருத்தருக்கும் பாத்தீங்கன்னா துலாம் ராசி என்பவர்களுக்கு பிரச்சனைகள் ஒண்ணு போனா ஒண்ணு, ஒண்ணு போனா ஒண்ணு, அடுத்தடுத்து அடுத்தடுத்து பிரச்சனைகளாவே சந்திச்சுட்டு இருக்கீங்க. கிட்டத்தட்ட பத்து வருஷமாவே நீங்க பாதிப்பு பாதிக்கப்பட்டுட்டு இருக்கீங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா உங்களது வாழ்க்கையில அவ்வளவு சிரமங்களை கடந்து வந்துட்டீங்க. கடந்த அஞ்சு வருஷத்துல இனம் புரியாத மன அழுத்தம், பயம், எங்க உங்க மதிப்பு மரியாதை, இத்தனை நாளா இருந்த நாணய நம்பிக்கை கெட்டு போயிடுவோம்ன்ற ஒரு இனம் புரியாத மன அழுத்தம், இது எல்லாத்தையும் கிராஸ் பண்ணி வந்துகிட்டு இருக்கிறீங்க. அப்போ படுத்தா தூக்கம் இல்லை, பல யோசனைகள், இது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு வேணும்னு நினைச்சீங்க இல்லையா? அந்த தீர்வு தான் இந்த குரு பகவானால கிடைக்குது. ஃபர்ஸ்ட் தொழில் ரீதியில மாற்றம் கிடைக்க போகுது. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்க போகுது. தொழிலில் உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் ஸ்ட்ராங்கான ரீதியில மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து ஒரு நல்ல இலக்கு அடைய போறீங்க. அடுத்தது வேலையில வேலையே இல்லைங்க, வேலையே கிடைக்க மாட்டேங்குதுன்னு நினைக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. இருந்த வேலையும் பறி போயிடுச்சு, வேறொரு வேலையை பார்க்க சொல்லிட்டாங்க, இப்ப நான் என்ன பண்றதுன்னு தெரியல, அதற்குரிய முயற்சிகள் எடுத்திருப்பீங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் சரி, இங்க இருக்கிறவங்களும் சரி, உங்களுடைய வேலை அவ்வளவுதான், இந்த டயத்துக்குள்ள நீங்க வேற வேலையை பார்த்துக்குங்கன்னு சொல்ற அளவுக்கெல்லாம் சில பாதிப்புகளை சந்திச்ச உங்களுக்கு அதற்கு சம்பந்தப்பட்ட சில இன்டர்வியூ அட்டன் பண்ணியும் அதற்குண்டான ஒரு ரிசல்ட் கிடைக்குமா இல்லையான்னு தெரியலையேன்ற ஒரு பயத்துல இருக்கிறீங்கன்னா கவலை வேண்டாம். இந்த காலகட்டங்களில் நூறு சதவீதம் நிச்சயம் இருக்கக்கூடிய வேலைகளையும் போல்டா இறங்கி செயல்படுங்க. நமக்கு தான் கிடைக்க போகுது, நாம தான் சக்சஸ் அடைய போறோம். அந்த நோக்கத்திலேயே இறங்கி செயல்படுங்க. கண்டிப்பா வேலை சக்சஸ். ஆல்ரெடி வேலையில கஷ்டப்பட்ட, உழைச்ச, ரொம்ப நாளா ரிஸ்க் எடுத்தேன், எனக்கு பின்னாடி வந்தவங்களுக்கு எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்குது, எல்லாமே கிடைக்குது, எனக்கு கிடைக்கல, உண்மைக்கு இங்க பலன் இல்லையா, உண்மைக்கு காலம் இல்லையான்ற அளவுக்கு வருத்தத்தில் இருந்தாலும் வரக்கூடிய எந்த தருணத்தில் அது உங்களுக்கு சாதகமா இருக்கும். ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மாபெரும் மாற்றங்கள் கிடைக்க போகுது. பெரிய லெவல்ல மேன்மையை உண்டாக்க போறீங்க. நீங்க பிடிச்ச இடத்துக்கு மாறி ஒரு நல்ல வேலையில அருமையா உட்கார போறீங்க. ரொம்ப நாளா கணவன் மனைவி திக்குக்கு ஒரு பக்கம் வேலை செஞ்சு குடும்பமே பிரிஞ்சு எங்கேயோ இருந்து வேலை, ஏன்னா குடும்ப வாழ்வாதாரத்திற்காக நம்ம இதை செய்யணுமே நினைச்சு இருந்திருப்பீங்க. அதற்கு எல்லாத்துக்கும் ஒரு நல்ல மேன்மை கிடைக்க போகுது. குறிப்பா சொல்லணும்னா உங்களது வாழ்க்கையில ரொம்ப நாள அரசு உத்தியோகத்திற்கு பரீட்சை எழுதிட்டு இருப்பீங்க. கலெக்டர் வரைக்கும் நமக்கு வந்து ஒரு ஒரு மேன்மையை உண்டாக்கணுன்றதுக்காக எவ்வளவோ அந்த படிப்பு ஒரு ரீதியில வீட்டில் இருந்து இன்னைக்கு கல்யாணம் ஆகி கூட நம்ம துலாம் ராசி பெண்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டு படிக்கிறீங்க, படிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. ஒவ்வொரு முறையும் பரீட்சை எழுதும் போது ஜஸ்ட் அஞ்சு ரெண்டு மார்க், ஒரு மார்க், அரை மார்க்ல போனவங்களா இருக்கிறீங்க. ஆனா உங்களோட கம்மியான ஒரு ஸ்டேஜ்ல போனவங்க இன்னைக்கு சக்சஸ் ஆகி அந்த இலக்கை கடந்து போயிட்டாங்க. இதெல்லாம் வேதனைக்குரிய ஒரு விஷயம். கண்டிப்பா இந்த நேரத்துல உங்களுக்கு சொல்றேன், வரக்கூடிய இந்த தருணத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல சக்சஸ் கிடைக்க போகுது. மூவ் பண்ணுங்க, வெற்றி அடைய போறீங்க. துலாம் ராசி என்பர்கள் ஆண்களுக்கு நான் சொல்றது ஒன்னே ஒண்ணு, உங்களுடைய வேலையில கவனத்தை அதிகப்படுத்தி நீங்க அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்க எவ்வளவு ரிஸ்க் எடுத்து சக்சஸ் கிடைக்கல, இப்ப அதற்குண்டான சக்சஸ் கிடைக்க போகுது. முயற்சிகளை பலப்படுத்துங்க. மேற்கொண்டு அரசியல் சார்ந்த ரீதியில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா அரசியல்ல ஒரு நல்ல மாபெரும் மாற்றங்கள் கிடைக்க போகுது. இத்தனை நாளா மற்றவங்களுக்காக போராடினீங்க, பாடுபட்டீங்க, நீங்க பட்ட பாடுக்கு உங்களுக்கு பலன் இல்லாம மற்றவங்களுக்கு கிடைச்சது இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுது. அது மட்டும் அல்லாம உங்களை சுத்தி இருக்கிறவங்களே உங்களுக்கு சில சூழ்ச்சிகள் செய்தாலும், எங்க உங்களுடைய பேர் புகழ் வளரக்கூடாது, நீங்க வளர்ச்சி அடையக்கூடாதுன்னு நினைச்சாலும் அதுல இருந்து நீங்க நிறைய சிரமங்கள் பட்டிருந்தாலும் இப்ப வரக்கூடிய காலகட்டங்களில் இது எல்லாத்தையும் உடைச்சு சுக்குநூறாக்கி நல்ல ஒரு இலக்கை அடைய போறீங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதற்குரிய ஒரு காலமா இது இருக்கும். குறிப்பா துலாம் ராசி என்பர்கள் பாத்தீங்கன்னா ஆண்களும் சரி பெண்களும் சரி திருமண முயற்சிகளுக்கு உண்டான ஏற்பாடுகள் பண்ணி நல்ல ஒழுக்கம், அறிவு, ஆற்றல், சிந்தனை, கை நிறைய சம்பளம் எல்லாம் இருந்தும் கைக்கூடி வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் நழுவி போகுது. ரிஜெக்ட் ஆகிட்டே இருக்கு. ரொம்ப நாளா ரிஸ்க் ஆகி ரிஸ்க் எடுத்து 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 மன அழுத்தமும் தன்னம்பிக்கை இழக்கிற அளவுக்கு கல்யாணமே வேண்டாம் எனக்குன்ற அளவுக்கு நிலைமை மாறி போச்சு. ஒரு சுபகாரியத்துக்கு போனா கூட நம்மளை கேட்பாங்களேன்ற அளவுக்கு அதை விட்டு விலகி நிற்கக்கூடிய சூழல்கள் எல்லாத்தையும் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அப்போ இப்போ இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அது திடீர்னு அமையும், சடனா உங்களுக்கு முடியும். இதற்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு அமைய போகுது, கிடைக்க போகுது. உங்க குடும்பத்திலும் அந்த சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. உங்களோட பிறந்தவங்களுக்காக நீங்க எதிர்பார்த்தாலும் சரி, உங்களுடைய உங்களுக்காக எதிர்பார்த்தாலும் சரி, அந்த வாய்ப்புகள் கைக்கூடி வரப்போகுது. அது மட்டும் அல்லாம உங்களது வாழ்க்கையில் குறிப்பா சொல்லணும்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு ரொம்ப நாளா கல்யாணமாகி புத்திரபாகியம் கிடைக்கலையேன்னு நினைச்சீங்கன்னா இப்ப அது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஏன்னா குரு பகவான் புத்திரகாரகன், புத்திரகாரகனுடைய பார்வை எங்க விழுதுன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய நான்காம் வீட்டில விழுது. அடுத்தது உங்களுடைய ராசிக்கு குடும்பஸ்தானத்துல விழுது. அப்போ குடும்ப விருத்தி உண்டாக போகுது. நாலாம் வீடுன்றது ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைகள் நீங்கி நிறைகள் உருவாக போகுது. ஏற்கனவே ஆரோக்கியத்துல சில பிரச்சனைகள் துலாம் ராசி அன்பர்கள் சந்திச்சிருக்கிற உங்களுக்கு கண்டிப்பா அந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் போது, குறிப்பா இடது கண் சார்ந்த பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அதனால சில தலை வலி, கழுத்து வலி, நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. இன்னும் சிலர் பாத்தீங்கன்னா இடுப்பு, இடுப்புல இருந்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா முழங்கால் வரைக்கும் பாதிப்புகள், குதிகால் வரைக்குமே பாதமே பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு சிலர் நடக்க முடியாத அளவுலாம் சிக்கல்கள், உட்கார்ந்து ஒரு இடத்துல வேலை செய்ய முடியாத அளவுக்கெல்லாம் பிரச்சனைகள் கொடுத்துருக்கோம். இது எல்லாத்துலயுமே ட்ரீட்மெண்ட் எவ்வளவு எடுத்தாலும் ஒரு தெளிவு கிடைச்சிருக்காது. அதற்குரிய தெளிவு இந்த தருணத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. கவலைகள் வேண்டாம். அது மட்டுமல்ல, துலாம் ராசி என்பர்கள் உங்களது நீங்க பெற்ற பிள்ளைகள், அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்காக பார்த்து பார்த்து செய்த சில விஷயங்கள் இன்னைக்கு பிரேக் ஆயிடுச்சு. அதனால சில பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. சொந்தம் பந்தம், புதுசா வந்த உறவு முறைகள் ரீதியில தேவையில்லாத சிக்கல்கள், நீங்க செய்யாத தவறுகளுக்கு உங்க மேல் இல்லாதது பொல்லாதது பழி சுமக்கக்கூடிய நிலை, இது சிலருக்கு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை வரைக்கும் சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிருப்பீங்க. இது எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமா வரக்கூடிய ஒரு காலம் இருக்கும். மேற்கொண்டு வீடு கட்டக்கூடிய யோகமும் இருக்கு, பூமி வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. குடும்பத்துல ஒரு செல்வ செழிப்பும் பெருகக்கூடிய ஒரு காலமா இது உங்களுக்கு அமையும். ஆக மொத்தத்தில் இந்த தருணத்தில் நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாத்துலயும் சக்சஸ் அடைவீங்க. குறிப்பா திருமண வாழ்க்கையில டைவர்ஸ் வரைக்கும் பிரச்சனைகளை சந்திச்சு இன்னைக்கு லைஃபே முடிஞ்சு போச்சே, நான் எப்படி மீண்டும் வாழ முடியுமான்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய துலாம் ராசி பெண்ணும் சரி ஆணும் சரி, உங்களுக்கு நான் ஒரே வார்த்தை சொல்றேன், விட்டு கொடுத்தவங்க கெட்டு போனது இல்லை. உங்களுக்கு சொல்ல வேண்டியதுல சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்க ஒண்ணு உருவாக்கி தான் உங்களுடைய வாழ்க்கையில மேனேஜ்மெண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுடைய அமைப்பு, ராசியினுடைய அமைப்பு இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் இறங்கி போய் பேசி ஒரு லெவலுக்கு முடிவெடுங்க. நூறு சதவீதம் கை கொடுக்கும். இந்த தருணத்தில் நீங்க சேர்ந்து வாழக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. இது அடுத்த தலைமுறைக்கே ஒரு பெரிய மேன்மையா இருக்கும். அதனால மூவ் பண்ணுங்க, ஒரு நல்ல சக்சஸ் கிடைக்க போகுது. துலாம் ராசி என்பவர்களுக்கு நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகள் சர்வாஷ்ட வர்க்கத்தில் இந்த பரல்கள் எத்தனை இருக்குன்றது பொறுத்தே மேற்கொண்டு பலன்கள் உங்களுக்கு முழுமையா நடக்குமா, இன்னும் அதிகமா இருக்குமா, இல்ல சற்று குறையுமான்றது பொறுத்து அமையும். ஏன்னா இந்த பரல்கள் எல்லாம் ஒரு நாளுக்கு மேல அஞ்சு ஆறு ஏழு எல்லாம் இருந்துட்டா மாபெரும் அதிர்ஷ்டம், ஜாக்பாட் அடிச்ச மாதிரி டாப் பொசிஷன்ல உட்காந்து நீங்க பல பேருக்கு ஓ வழிகாட்டியா நிக்கலாம். அந்த அளவுக்கெல்லாம் இதுல விஷயம் இருக்கு. அதனால முயற்சிகளை பலப்படுத்துங்க.